தேவ கிருபை என்றும் உள்ளதே, அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். நெருக்கப்பட்டோம் மடிந்திடாமல் கர்த்தர்தாம் நம்மை காத்ததாலே. நெருக்கப்பட்டோம் மடிந்திடாமல் கர்த்தர்தாம் நம்மை காத்ததாலே. அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. தேவ கிருபை என்றும் உள்ளதே, அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம்.
காரிருள் போன்ற கஷ்டங்கள் வந்தும் பாரினில் அவர் என் பாதையில் ஒளியாய். காரிருள் போன்ற கஷ்டங்கள் வந்தும் பாரினில் அவர் என் பாதையில் ஒளியாய் என்னை நடத்தினார். அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே, தேவ கிருபை என்றும் உள்ளதே, அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். நித்திய தேவனாம் சத்திய பரந்தான் நித்தமும் நம்முடன் இருப்பதாலே. நித்திய தேவனாம் சத்திய பரந்தான் நித்தமும் நம்முடன் இருப்பதாலே. அவர் நல்லவர் என்றும் துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளதே, தேவ கிருபை என்றும் உள்ளதே, அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம்.
நம் இரட்சகரும் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்திலே அன்பு சகோதர சகோதரர்களுக்கு எழுந்துகட்டும் ஊழியத்தின் சார்பாக என்னுடைய வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக. வஸ்திரங்களை மாற்றுங்கள் என்கிற தலைப்பிலே சில வசனங்களை நாம் தியானிக்கப் போகிறோம். ஆதாரமாக ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் அறுபத்தி ஓராம் அதிகாரம் பத்தாம் வசனம். கர்த்தருக்குள் பூரிப்பாய் மகிழுகிறேன், என் தேவனுக்குள் என் ஆத்துமா களி கூறுகிறது. மணவாளன் ஆபரணங்களால் தன்னை அலங்கரித்துக் கொள்கிறதற்கும் மணவாட்டி நகைகளினால் தன்னை சிங்காரித்துக் கொள்கிறதற்கும் ஒப்பாக அவர் இரட்சிப்பின் வஸ்திரங்களை எனக்கு உடுத்தி நீதியின் சால்வையை எனக்கு தரித்தார். இங்கு தேவாதி தேவன் எனக்கு இரட்சிப்பின் வஸ்திரத்தை உடுத்தி நீதியின் சால்வையை தரித்தார் என்று ஏசாயா தீர்க்கதரிசி தெளிவாய் அழகாய் சொல்லியிருக்கிறார்.
ரட்சிப்பை வஸ்திரம் என்று வேதம் மிக தெளிவாய் பல இடங்களிலே சொல்லி இருக்கிறது. ரட்சிப்பு என்றால் ரிடம்ஷன், அதாவது ஏதோ ஒரு பயங்கரத்திலிருந்து பாதுகாப்பான ஒரு இடத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படுவது, ஏதோ ஒரு அழிவிலிருந்து மீட்டுக்கொள்வது. ஆக ரட்சிப்பு என்பது ஒரு வஸ்திரத்திற்கு சமம் என்று வேதம் பல இடங்களிலே நமக்கு குறிப்பிட்டு சொல்கிறது. ரட்சிப்பு என்பது இயேசு கிறிஸ்து கிருபையாய் நமக்கு வைத்திருக்கிற ஒரு ஆசீர்வாதமான அனுபவம். இந்த ரட்சிப்பை நாம் இயேசு கிறிஸ்து மூலமாக பெறுகிறோம். ஆகவேதான் வேதம் அவரை இரட்சகர் என்று சொல்கிறது. அவர் நம்மை நரக ஆக்கினையிலிருந்து ரட்சித்து மீட்டுக் கொள்கிறார். ஆகவே அவரை மீட்பர் என்றும் வேதம் நமக்கு சொல்லுகிறது. இந்த ரட்சிப்பு வஸ்திரத்துக்கு ஏன் சமம் என்றால், வஸ்திரம் இல்லாத ஒரு மனிதனை அவன் மனிதனாக யாரும் நினைப்பதில்லை. வஸ்திரம் இல்லாதவன் மிருகத்திற்கு சமமாயிருக்கிறான். மிருகங்கள் வஸ்திரம் தரிப்பதில்லை, அதை குறித்து அவர்கள் கவலைப்படுவதும் இல்லை. ஆனால் வஸ்திரம் இல்லாத ஒரு மனிதனை கண்டால் அவன் மனிதனாக யாரும் பாவிப்பதில்லை. ஆகவே ரட்சிப்பு என்பது வஸ்திரத்துக்கு சமம் என்று வேதம் பல இடங்களிலே நமக்கு சொல்லுகிறது. ஆகவே வஸ்திரம் இல்லாத ஒரு நிலை சாதாரணமாக நிர்வாணம் என்று வேதம் குறிப்பிடுகிறது. வஸ்திரம் இல்லாததை இல்லாதவனை அவன் நிர்வாணி என்று வேதம் குறிப்பிடுகிறது. வேதத்தின் ஆழத்திலே நாம் பார்க்கும்போது ரட்சிப்பின் வஸ்திரம் நீதியின் சால்வை இல்லாதவர்களையும் நிர்வாணிகள் என்றுதான் அது மறைமுகமாக வேதம் நமக்கு சொல்லுகிறது. யாக்கோபு தன்னுடைய பிள்ளைகளோடு சீகேம் என்பவனின் சாலேம் பட்டணத்திலே போய் வாசம் பண்ண ஆரம்பித்தான். சீகேம் என்கிற இந்த இளவரசன் ஏமோர் என்கிற ஒரு ராஜாவுடைய மகன். இவர்கள் சாலேம் என்கிற பட்டணத்திலே இருக்கிறார்கள். அதற்கு ராஜாவாக இவன் இருக்கிறான். ராஜாவின் மகன்தான் சீகேம். அந்த பட்டணத்தில் போய்தான் யாக்கோபு தன்னுடைய பிள்ளைகளோடு குடியேறுகிறான். யாக்கோபுடைய மகள் தீனாள் இந்த பட்டணத்து பெண்களை பார்த்து வர வேண்டும் என்று அவள் புறப்பட்டு போகிறாள். ஊரை சுற்றி பார்க்கிறாள்.
சீகேமினுடைய கண்களிலே அவள் படுகிறாள். அவள் அழகாயிருப்பதை பார்த்து அவளை வீட்டுக்கு கொண்டு போய் அவளை கற்பழித்து அதோடு தன் வீட்டிலேயே அவளை வைத்துக் கொள்கிறான். அவளை தன்னுடைய மனைவியாக்கிக் கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறான். ஆகவே இந்த சீகேம் தன்னுடைய தந்தையோடு யாக்கோபிடத்திலே போய், உங்கள் பிள்ளைகளை எங்களுக்கு கொடுங்கள், எங்கள் பிள்ளைகளை உங்களுக்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம், நாம் ஒரே குடும்பமாக இந்த பட்டணத்திலே வாழ்வோம், உங்கள் மகளை என் மகனுக்கு திருமணம் முடித்து தர வேண்டும் என்று கேட்கிறான். அப்பொழுது தீனாளுடைய சகோதரர்கள் தந்திரமாக சொல்கிறார்கள், விருத்த சேதனம் இல்லாதவர்களுக்கு நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளை கொடுப்பதில்லை, ஆகவே நீங்கள் எல்லோரும் எல்லா ஆண்களும் விருத்த சேதனம் பண்ணி கொள்ளுங்கள், அப்பொழுது எங்கள் பிள்ளையை நாங்கள் தருவோம் என்று தந்திரமாக சொல்கிறார்கள். அதற்கு உட்பட்ட அந்த ராஜா தன்னுடைய பட்டணத்தை எல்லா மக்களும் எல்லா ஆண்களும் விருத்த சேதனம் பண்ணி கொள்ளும்படியாக சொல்லுகிறார். எல்லோரும் விருத்த சேதனம் பண்ணி கொள்கிறார்கள். மூன்றாவது நாள் அவர்கள் சரீர பலவீனமடைந்து காய்ச்சல், வலி, உடம்பு வலியினால் அவதிப்பட்ட அந்த மூன்றாவது நாளிலே தீனாளின் இரண்டு சகோதரர்களும் புறப்பட்டு போய் பட்டய கருக்கினால் எல்லா அநேக ஆண்களை கொலை செய்து பட்டணத்தை சூறையாடுகிறார்கள். சீகேம் கொல்லப்படுகிறான். ஆகவே இது ஒரு பயங்கரமான நிகழ்வு என்பதை அறிந்த இந்த யாக்கோபு தன்னுடைய பிள்ளையிடத்தில் சொல்கிறான், நான் இங்கு தொடர்ந்து வாசம் பண்ண முடியாத நிலைக்கு நீங்கள் என்னை ஆளாக்கி விட்டீர்கள். ஆகவே சொல்கிறான் ஆதியாகமம் முப்பத்தி ஐந்து ரெண்டு மூன்று வசனங்களிலே, யாக்கோபு தன் வீட்டாரையும் தன்னோடு கூட இருந்த மற்ற அனைவரையும் நோக்கி, உங்களிடத்தில் இருக்கிற அந்நிய தெய்வங்களை விலைக்கு போட்டு உங்களை சுத்தம் பண்ணி கொண்டு உங்கள் வஸ்திரங்களை மாற்றுங்கள், நாம் எழுந்து பெத்தேலுக்கு போவோம் வாருங்கள் என்று சொல்கிறான். இங்கு நாம் தொடர்ந்து வாழ முடியாது, ஆகவே நாம் இந்த இடத்தை விட்டு புறப்பட வேண்டும். ஆகவே நீங்கள் உங்களில் இருக்கிற அந்நிய தெய்வங்களை விலைக்கு போட்டு உங்களை சுத்தம் பண்ணி கொண்டு உங்கள் வஸ்திரங்களை மாற்றுங்கள் என்று சொல்கிறார். அவ்விதமாகவே அவர்கள் செய்து அந்த சீகேம் பட்டணத்தை விட்டு புறப்பட்டு பெத்தேலுக்கு போனார்கள் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஆகவே இங்கு ஏன் அப்படி சொல்கிறான் என்றால், உங்களை சுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், உங்கள் வஸ்திரங்களை மாற்றுங்கள் என்று சொல்கிறார். உங்களிடத்தில் இருக்கிற அந்நிய தெய்வங்களை விலைக்கு போட்டுவிட்டு உங்களை சுத்தம் பண்ணி கொண்டு உங்கள் வஸ்திரங்களை மாற்றுங்கள் என்று குறிப்பிடுகிறார்.
இன்னும் பார்த்தோம் என்றால் எலியா இஸ்ரவேல் மக்களை பார்த்து ஒன்று ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரத்தில் நாம் பார்க்க முடியும். கர்மேல் பர்வதத்திலே பாகால் தீர்க்கதரிசி நானூற்று ஐம்பது பேர்கள் அவரிடத்திலே ஒரு பெரிய சேலஞ்சு ஒன்றை சொல்கிறான். யார் தெய்வம் என்பதை நீங்கள் நிரூபிக்க வேண்டும். உங்களுடைய பாகால் தெய்வம் என்றால் அதை நீங்கள் நிரூபியுங்கள், கர்த்தர் தான் தெய்வம் என்றால் அதை நான் நிரூபிக்கிறேன் என்று சொல்லி நீங்கள் ஒரு காளையை தெரிந்து கொண்டு அதை பலியாக செலுத்தி பலிபீடத்தின் மீது அடுக்கி உங்கள் தேவனை நோக்கி நீங்கள் கூப்பிடுங்கள். அப்பொழுது உங்கள் தேவன் அக்னியா இறங்கி அந்த பலியை பட்சித்தால் பாகால் தெய்வம். அதே போல நானும் என்னுடைய பக்கத்திலிருந்து அவன் ஒரு காளையை பலி செலுத்தி பலிபீடத்தில் வைப்பேன், என் தேவனை நோக்கி நான் கூப்பிடுவேன் என்று சொல்லுகிறான். அவ்விதமாகவே பாகால் தீர்க்கதரிசிகள் நானூற்றி ஐம்பது பேர் ஒரு பலியை ஒரு கட ஒரு காளையை பலியாக செலுத்தி பலிபீடத்தில் வைத்து அவருடைய கடவுளை நோக்கி கூப்பிடுகிறார்கள். பதில் ஒன்றும் இல்லை. மாலை வரை, காலையிலிருந்து மாலை வரை கூப்பிட்டார்கள். தங்களை காயப்படுத்தி கொண்டார்கள். ஒரு பதிலும் இல்லை. பிறகு எலியா காளை பலியாக செலுத்தி பனிரெண்டு கற்களை கொண்டு ஒரு பலிபீடம் அமைத்து அதன் மீது துண்டிக்கப்பட்ட காளையின் சரீரத்தை வைத்து சுற்றிலும் பன்னிரண்டு குடம் தண்ணீரை ஊற்றச் சொல்லி சுற்றிலும் கால்வாய் வெட்டி கால்வாயை நிரப்பி தேவனை நோக்கி சொல்லுகிறான். கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறான். கர்த்தர் இறங்கி அந்த பலியாய் வைக்கப்பட்டிருந்த காளையை பட்சித்து போடுகிறார். தண்ணீரையும் நக்கி போடப்பட்டது என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே சொன்னான், பாகால் தெய்வமானால் பாகாலை கும்பிடுங்கள், கர்த்தர் தெய்வமானால் கர்த்தரை சேவியுங்கள் என்று சொன்னான். அவர்கள் கர்த்தரே தேவன் என்று இஸ்ரவேல் ஜனங்கள் சொன்னார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே உங்களுடைய விக்கிரகங்களை நீங்கள் விட்டுவிட்டு நீங்கள் தேவாதி தேவனை நீங்கள் ஆராதிக்க வேண்டும், அவரை தொழுது கொள்ள வேண்டும். விக்கிரக ஆராய்ந்து விடுதலை படுங்கள், உங்கள் வஸ்திரங்களை மாற்றுங்கள், அந்நிய தெய்வங்களை உங்களை விட்டு விலக்குங்கள் என்று தெளிவாய் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அன்று சொல்லப்பட்டது. என் அன்பு தேவ ஜனமே, விக்கிரகம் என்றால் நமக்கு நன்றாக தெரியும். ஏதாவது ஒரு கற்சிலையை அல்லது உலோகத்தாலான சிலையை விக்கிரகம் என்று நாம் அழைக்கிறோம். தேவனுடைய பிள்ளைகள், இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள் யாரும் விக்கிரக ஆராதனை செய்வதில்லை. ஆனாலும் வேதத்தின்படி அது மட்டும் விக்கிரகம் அல்ல.
கொலோசியர் மூன்று ஐந்தை வாசித்தோமானால், விபசாரம், அசுத்தம், மோகம், துர்ரீச்சை, விக்கிரகாராதனை ஆகிய பொருளாசை ஆகிய இவைகளை பூமியில் உண்டு பண்ணுகிற உங்கள் அவயவங்களை அழித்து போடுங்கள். என்ன சொல்கிறது? விக்கிரக ஆராதனை ஆகிய பொருளாசை. பொருள் ஆசையை விக்கிரக ஆராதனைக்கு சமம் என்று வேதம் தெளிவாய் நமக்கு அழகாய் குறிப்பிடுகிறது. ஆகவே சுருங்கச் சொல்லுவோமானால், தேவாதி தேவனை தவிர வேறு எதற்கு நாம் முக்கியத்துவம் கொடுத்தாலும் அது நமக்கு விக்கிரகம். பொன்னோ பொருளோ பேரோ புகழோ பட்டமோ பதவியோ அதிகாரமோ எதுவாயிருந்தாலும் முதல் இடத்தை தேவனுக்கு கொடுக்க நாம் கொடுக்கிற முதல் இடத்தை ஏதாவது ஒன்று பிடித்து கொண்டால் அதுதான் நமக்கு விக்கிரகம். என் அன்பு தேவஜானம், யோசித்து பாருங்கள், எது உங்களுக்கு விக்கிரகம்? நிச்சயமாகவே ஒவ்வொருவரும் தன்னுடைய இருதயத்தை தொட்டு மனச்சாட்சியின்படி உங்கள் மனச்சாட்சியை கேட்டால் அநேக கிறிஸ்தவ பிள்ளைகள் அவர்களை அநேக விக்கிரகங்கள் காணப்படும், திட்டவட்டமாக காணப்படும், எந்த சந்தேகமும் இல்லை. ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், மனம் திரும்பி இருக்கிறேன் என்று சொல்லுகிற மக்களில் கூட இயேசு கிறிஸ்துவை தவிர மற்ற காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற, முதன்மைப்படுத்துகிற அநேக சம்பவங்கள், காரியங்கள் இருக்கலாம். ஆகவே சிந்தித்துக் கொள்ளுங்கள், இயேசு கிறிஸ்துவை தவிர எதற்கு முக்கியத்துவம் கொடுத்தாலும் நாமும் விக்கிரக ஆராதனைக்காரர்களே. இன்னும் சுத்தம் பண்ணுங்கள், உங்களை சுத்தம் பண்ணி கொள்ளுங்கள் என்று யாக்கோபு தன் பிள்ளைகளுக்கு சொல்கிறான். யாத்திராகமம் பத்தொன்பது பத்திலிருந்து பன்னிரண்டு வரை உள்ள வாசனங்களை வாசித்தோமானால், கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ ஜனங்களிடத்தில் போய் இன்றைக்கும் நாளைக்கும் அவர்களை பரிசுத்தப்படுத்து, அவர்கள் தங்கள் வஸ்திரங்களை தோய்த்து மூன்றாம் நாளுக்கு ஆயத்தப்பட்டிருக்க கடவர்கள். மூன்றாம் நாளில் கர்த்தர் பிரத்யட்சமாக சீனாய் மலையிலே இறங்குவார். சீனாய் மலையிலே கர்த்தர் இறங்குவார். அவரை தரிசிக்க நீங்கள் விரும்பினால், மக்கள் விரும்பினால் அவர்கள் தங்களை சுத்தம் பண்ணி கொள்ள வேண்டும் சொல்கிறான். தேவாதி தேவன் நீங்கள் தரிசிக்க விரும்பினால், அவர் சீனாய் மலையிலே இறங்கப் போகிறார். அவர் நீங்கள் தரிசிக்க விரும்பினால் நீங்கள் உங்களை சுத்தம் பண்ணி கொள்ள வேண்டும். இன்றைக்கும் நாளைக்கும் நீங்களை இரண்டு நாள் உங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள், சுத்திகரித்துக் கொள்ளுங்கள். உங்கள் வஸ்திரங்களை தோய்த்து மூன்றாம் நாளுக்கு ஆயத்தப்படுங்கள். மூன்றாம் நாளிலே கர்த்தர் பிரத்யட்சமாய் சீனாய் மலையிலே இறங்குவார் என்று மோசே ஜனங்களுக்கு சொல்கிறான். அவ்விதமாக ஜனங்களை தங்கள் சுத்திகரித்துக் கொள்கிறார்கள். கர்த்தர் சீனாய் மலையிலே இறங்கினார்.
என்று வேதம் நமக்கு தெளிவாய் சொல்கிறது. இன்னும் மத்தேயு ஐந்து எட்டு சொல்கிறது, இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவரும் தேவனை ஒருவரும் தரிசிக்க முடிவதில்லை. ஆகவே ஜனங்கள் தங்களை சுத்திகரித்துக் கொள்ள வேண்டும், பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். எப்படி ஒரு மனிதன் தன்னை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள முடியும் என்றால், வேதம் ஒரே ஒரு வழியைத்தான் சொல்கிறது. எல்லோருக்கும் நன்றாக தெரிந்த வழிதான் அது. ஒன்று யோவான் ஒன்று ஏழு ஒன்பது வசனங்களை வாசித்தோமானால், இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் கழுவி நம்மை சுத்திகரிக்கும். பாவங்களை அறிக்கையிட்டால் எல்லா அநியாயத்தை நீக்கி நம்மை சுத்திகரிக்க அவர் உண்மையும் நீதி உள்ளவருமாய் இருக்கிறார். இந்த ஒரே வழிதான் தேவ ஜனங்கள் சுத்திகரிக்கப்பட, தங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேதம் சொல்லுகிற வழி. ஒரு மனிதன் தன்னை பாவி என்று உணர்ந்து பாவங்களை அறிக்கை செய்து, இயேசுவே உம்முடைய பரிசுத்த இரத்தத்தால் என்னை கழுவி சுத்திகரியும், என்னை பரிசுத்தப்படுத்தும் என்று ஜெபிக்கும் போது நிச்சயமாகவே அவனை என்னுடைய பாவங்களை அவனுக்கு மன்னித்து அவனை பரிசுத்தப்படுத்தி விடுகிறார். எந்த நபராயிருந்தாலும், எப்படிப்பட்ட பாவத்தை செய்திருந்தாலும், ஒருவனை நீதிமான் அல்ல என்று வேதம் சொல்கிறது. எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்கள் ஆனோம். ஆகவே by birth no one is righteous. பிறப்பிலே ஒரு மனிதனும் நீதிமான் கிடையாது. ஆகவே தங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றால் அது இயேசு கிறிஸ்து இரத்தத்தால் மட்டும்தான் முடியும். ஆக நாம் நம்மை பரிசுத்தப்படுத்திக் கொண்டால் தான் பரிசுத்தராகிய நம் இரட்சகராய் இயேசு கிறிஸ்துவை நாம் தரிசிக்க முடியும். ஆகவே ஒவ்வொரு மனிதனும் இயேசு இரத்தத்தாலே கழுவப்படுகிற அனுபவம் நிச்சயமாகவே வேண்டும். ஆகவேதான் பேதுருவிடத்திலே இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். எல்லா சீடருடைய கால்களையும் இயேசு கிறிஸ்து பாத்திரத்தில் தண்ணீர் வைத்து ஒரு துணியால் சீடருடைய பாதங்களை எல்லாம் தண்ணீரிலே கழுவி துடைத்து சுத்த சுத்தப்படுத்துகிறார். அப்பொழுது பேதுருடைய முறை வருகும்போது அவன் வேண்டாம் என்று சொல்கிறான். நீர் என்னுடைய காலை கழுவலாமா என்று மிக தாழ்மையாக அவன் சொல்லுகிறான். அப்பொழுது இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நான் உன்னை கழுவாவிட்டால் உனக்கு என்னிடத்தில் பங்கு இல்லை என்று சொல்கிறார். உடனே அவன், அப்படியானால் என் கால்களை மட்டுமல்ல என் தலையை கூட நீர் கழுவ வேண்டும் என்று சொல்கிறான். யோவான் பதிமூன்று எட்டை வாசித்தோமானால், நீர் ஒரு கால் இவன் கால்கள் கழுவக்கூடாது என்றான். இயேசு அவனுக்கு பிரயுத்தரமாக, நான் உன்னை கழுவாவிட்டால் என்னிடத்தில் உனக்கு பங்கில்லை என்றார். அதற்கு சீமோன் பேதுரு, ஆண்டவரே, என் கால்களை மாத்திரமல்ல என் கைகளையும் என் தலையையும் கழுவ வேண்டும் என்றான்.
பாருங்கள், அப்பொழுதுதான் சுத்திகரிக்கப்படுதலின் ரகசியத்தை அறிந்து கொண்ட, பரிசுத்தமாக்கப்படுதலின் ரகசியத்தை அறிந்து கொண்ட பேதுரு சொல்கிறான், என் கால்களை மட்டுமல்ல என் கையும் தலை நீர் கழுவ வேண்டும். ஏனென்றால் ஒருவன் சுத்திகரிக்கப்படவில்லை என்றால் இயேசு கிறிஸ்துவுக்கும் அவனுக்கும் தொடர்பு இல்லை. கிறிஸ்தவ குடும்பத்திலே பிறந்திருந்து கிறிஸ்தவனாய் வளர்ந்து எத்தனை தடவை ஆலயத்திற்கு போய் ஆறாயிரம் ஒழுங்காக கலந்து கொண்டு காணிக்கைகளை கொடுத்து ஊழியர்களை தாங்கி ஊழியங்களை கொடுத்து ஒரு கிறிஸ்தவனைப் போல வாழ்ந்தாலும் அவன் மனம் திரும்பி இருக்கவில்லை என்றால், இயேசு கிறிஸ்து இரத்தத்தால் தன்னை கழுவி அவன் சுத்திகரிக்கப்படவில்லை என்றால் அந்த மனிதனுக்கும் இயேசு கிறிஸ்துவும் எந்த தொடர்பும் இல்லை, எந்த சம்பந்தமும் இல்லை. ஆக இங்கு அதை நாம் தெளிவாக பார்க்க முடிகிறது. இன்னும் பார்த்தோமானால், உங்கள் வஸ்திரங்களை மாற்றுங்கள். இளையகுமாரனை குறித்து நமக்கு நன்றாக தெரியும். அருமையான ஒரு உவமை, வேதத்திலேயே சொல்லப்பட்டிருக்கிற மிக அருமையான ஒரு உவமை. ஒரு செல்வந்தனுக்கு இரண்டு மகன்கள் இருந்தார்கள். அதில் இளையவன் ஒரு நாளிலே தகப்பனிடத்திலே, நீர் என்னுடைய சொத்தின் பங்கை எனக்கு தர வேண்டும் என்று கட்டாயப்படுத்தி அவனுடைய நில அவனுக்குரிய சொத்துக்களை பிரித்து வாங்கி கொண்டு அதை விற்றுவிட்டு கேஷாக மாற்றிக்கொண்டு தூர தேசத்திற்கு போய்விடுகிறான். அங்கே துன்மார்க்கமாக வாழ்கிறான். எல்லா நண்பர்களும் ஓடி போய்விடுகிறார்கள். அவனுக்கு இப்பொழுது சாப்பாட்டு கூட வழி இல்லாத நிலைமை. ஆக ஒரு செல்வந்தன் வீட்டிலே அவனுடைய பன்றிகளை மேய்க்கும் வேலையாளாக அமர்ந்து கொள்கிறான். அந்த பன்றிக்கு கொடுக்கிற தவிடை கூட அவன் சாப்பிட ஆசையாக இருந்தான். அது கூட அவனுக்கு கிடைக்கவில்லை. அப்பொழுது அவன் உணர ஆரம்பித்தான். ஒரு நாளிலே உள்ளம் உடைந்தது. உணர ஆரம்பித்தான், என்னுடைய தகப்பனார் வீட்டிலே வேலைக்காரர்கள் கூட எவ்வளோ அருமையான சாப்பாடை சாப்பிட்டு கொண்டு இருக்கிறார்கள். நான் இங்கு ஒருவேளை சாப்பாட்டு கஷ்டப்படுகிற நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டேனே, நான் பாவம் செய்து விட்டேன் என்று உணர்கிறான். ஆகவே சொல்லுகிறான், எழுந்து தகப்பனிடத்தில் போய், தகப்பனே, பரத்துக்கு விரோதமாக உமக்கு விரோதமாக முன்பாக நான் பாவம் செய்தேன். ஆகவே என்னை மன்னித்து என்னை உம்முடைய குமாரனாக அல்ல, உம்முடைய வேலைக்காரன் ஒருவனை ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லுவேன் என்று சொல்லி எழுந்து புறப்பட்டு தகப்பனிடத்திலே போனான். தகப்பன் அவன் வருகை எதிர்நோக்கி காத்திருந்த தகப்பன் தூரத்தில் வருவதைக் கண்டு ஓடி போய் கட்டி அணைத்தவன் முத்தமிட்டு மகனை அழைத்து கொண்டு போகிறான். அப்பொழுது அவன் சொல்லுகிறான், நான் இதற்கு தகுதியற்றவன், என்னை உம்முடைய வேலைக்காரர் ஒரு நாள் ஏற்றுக்கொண்டால் போதும் என்று சொல்கிறான். ஆனால் பாசமிக்க அவருடைய தகப்பனார் சொல்கிறார், இவனுக்கு புதிய ஆடையை தரிப்பியுங்கள், என்னுடைய வஸ்திரங்களை மாற்றுங்கள், புதிய ஆடை தரிப்பியுங்கள், கையிலே மோதிரத்தை அணிவியுங்கள், காலிலே பாதரட்சை கொடுங்கள் என்று தன்னுடைய மகனுக்கு ஒரு புதிய வஸ்திரத்தையும் மோதிரத்தையும் பாதரட்சியை அணிவிக்கும்படி குறிப்பிடுகிறார். இங்கு வஸ்திரம் எதை குறிப்பிடுகிறது? ரட்சிப்பின் வஸ்திரத்தை குறிப்பிடுகிறது. அழுக்கும் கந்தையுமான பழைய வஸ்திரங்கள் அதை தள்ளிவிட்டு புதிய வஸ்திரம் அவனுக்கு கொடுக்கப்படுகிறது. அநேக மக்கள் தான தர்மங்கள் நற்காரியங்கள்லாம் செய்கிறார்கள். ஆகவே அவர் தங்களை நல்ல என்று நினைத்துக் கொள்கிறார்கள். ஆனால் அது மட்டும் இருந்து ஒரு மனிதன் ரட்சிக்கப்பட முடியாது. அவருடைய பார்வைக்கு அவைகளெல்லாம் அழுக்கும் குப்பையுமாய் இருக்கிறது என்று வேதம் சொல்கிறது. நம்முடைய நற்கிரியைகள், நம்முடைய நற்செயல்கள், இவைகள் நாம் மனம் திரும்பாமல் நாம் செய்கிற எல்லா நற்செயல்களும் தான தர்மங்களும் கொடைகளும் எல்லாம் அவருடைய பார்வைக்கு அழுக்கும் கந்தையுமாய் இருக்கிறது. அவை தள்ளப்பட்டு மனம் திரும்பி இயேசு கிறிஸ்துவை இரட்சகராய் ஏற்று மனம் திரும்பினால் ரட்சிப்பின் வஸ்திரத்தை நமக்கு கொடுக்கிறார். ஆகிய அன்பு தேவ ஜனமே, அதே போல கல்யாண வீட்டிலே ஒரு ஒரு திருமணத்திற்கு ராஜா தன்னுடைய மகனுக்கு திருமணத்தை ஏற்பாடு செய்கிறார். அழைக்கப்பட்டு வராமல் போய்விடுகிறார்கள். அப்பொழுது அவர் மற்ற வேலையாட்கள் அழைத்து, நீங்கள் போய் தெருவிலும் சந்துகளிலும் விருந்துக்கு எல்லாரையும் அழைத்து கொண்டு வாருங்கள், விருந்து ஆயத்தமாக இருக்கிறது, எல்லோரும் வாருங்கள் என்று அழைத்து கொண்டு வரும்படி சொல்லுகிறார். அவ்விதமாக அழைக்கப்படுகிறார்கள். ஏராளமான மக்கள் வந்து விருந்து சாலை நிரம்பி வழிகிறது. ராஜா விருந்து சாலைக்குள் பிரவேசிக்கிறார். அங்கு ஒரு மனிதன் கல்யாண வஸ்திரம் இல்லாதவனாக அமர்ந்திருக்கிறான். அவனை பார்த்து, கல்யாண வஸ்திரம் தரித்திராமனி எப்படி உள்ளே வந்தாய் என்று கேட்கிறார். அவன் பதில் ஒன்றும் சொல்லவில்லை. அழைக்கப்பட்டவுடன் ராஜா வீட்டு திருமணமா என்று ஜனங்கள் வேகமாக வீட்டுக்கு போய் தங்களை சுத்திகரித்து இருக்கிற நல்ல ஆடையை, பெஸ்ட் ஆடையை அணிந்து கொண்டு விருந்துக்கு வந்தார்கள். ஆனால் இவனோ நிர்விசாரியாயிருந்து கூப்பிட்டார்கள், வந்தேன் என்று வந்து விட்டான். அப்படி இன்றும் அநேக ஜனங்கள் நிர்விசாரமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ரட்சிப்பின் வஸ்திரம் இல்லாமல் பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்க முடியாது என்பது திட்டவட்டமாக அறிந்திருந்தும் இன்னும் நிர்விசாரமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஏராளமான கிறிஸ்தவர்கள் உண்டு. என் அன்பு தேவ ஜனமே, ரட்சிப்பின் வஸ்திரம் என்பது மனம் திரும்பி வாழ்கிற புதிய வாழ்க்கை.
மனம் திரும்பாத ஒரு மனிதனும் பரலோகராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது. ஆகவே மனம் திரும்பி அவர் கொடுக்கிற ரட்சிப்பு என்னும் வஸ்திரத்தையும் நீதி என்னும் சால்வையும் தரித்துக் கொள்வோம். ஜெபிப்போமா? மகா இரக்கமுள்ள தேவாதி தேவனே, நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த தேவாதி தேவன் கிருபையாய் இறங்கி உம்முடைய திருக்குமாரன் இயேசு கிறிஸ்து இந்த பூலோகத்திலே மனிதனாய் அனுப்பி அவர் எங்களுக்காக கல்வாரிலே பலியாய் செலுத்தி நாங்கள் மனம் திரும்ப ரட்சிக்கப்பட அவரே நீர் தியாக பலியாக ஒப்பு கொடுத்தீர். இயேசு கிறிஸ்து ரத்தம் சகல பாவங்களும் எங்களை சுத்திகரிக்கும் வார்த்தை எங்களுக்காக கொடுக்கப்பட்டு இருக்கிறது. அதற்காக நன்றி செலுத்துகிறோம். எல்லா ஜனங்களும் பாவங்களை அறிக்கையிட்டு மனம் திரும்பி நீர் கொடுக்கிற ரட்சிப்பின் வஸ்திரத்தை நீதியின் சால்வின் தரித்து வருகைக்கு ஆயத்தப்பட எல்லா ஜன உள்ளத்திலும் பேசும் இடைவிடு ராஜாவை நன்றி செலுத்துகிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்திலே ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.